அன்புடன் வணக்கம். ரா செல்வகுமார், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். இப்போது சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வரதட்சணை கொடுமையினால் பெண்கள் வந்து தங்களை மாய்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைந்து போன காலகட்டம் இது. ஆனால் இப்போது இந்த வரதட்சணை கொடுமை என்கிற அந்த சொல்லுக்கே என்ன அர்த்தம், என்ன வடிவம்னு யோசிக்கிற இடத்துக்கு நம் சமுதாயம் வந்திருக்கிறது, தமிழ் சமுதாயம். அதாவதுங்க, ஒரு குடும்பம் தங்களுடைய சொத்துக்களை வயிற்றை கட்டி வாயை கட்டி நல்ல துணிமணி கூட உடுக்காம ரொம்பவும் அடிமட்டத்திலிருந்து போராடி தன்னுடைய குடும்பத்தை உயர்த்தி ஒரு மேலுக்கு கொண்டுட்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த பெற்றோர்களுக்கு வந்து அந்த பணம் எப்படி வந்துச்சு, எப்படி சம்பாரிச்சோம், அதனுடைய இழப்புகள் என்ன, அதனுடைய வலி என்ன, வேதனை என்ன அப்படிங்கிறது புரியும். அது எல்லாமே அவங்க வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு, தன்னுடைய வாரிசுகளுக்கு, தன்னுடைய பொண்ணுக்கோ அல்லது பையனுக்கோ நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சேர்த்து வைக்கிறாங்க. இதெல்லாம் சரிதாங்க. அதே நேரத்தில் இந்த பணத்தையெல்லாம் நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டு தான் சம்பாரிச்சோம் அப்படிங்கிறத வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து தெரியாது. அதை தெரியப்படுத்தி வளர்க்கணும் பெற்றோர்கள். பெருவாரியான பெற்றோர்கள் வந்து அது சொல்றதே கிடையாதுங்க. எங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னா, இவங்க எந்த கஷ்டத்துல வாழ்ந்தாங்களோ அந்த கஷ்டம் தன்னுடைய பிள்ளைங்க பசங்க படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்க என்னென்ன கஷ்டங்கள்லாம் பட்டீங்களோ அதே கஷ்டத்தை உங்களுடைய பொண்ணுகளும் உங்களுடைய பசங்களும் படணும். பட்டாதான் அந்த சொத்தை அவங்க காப்பாத்தி அடுத்த தலைமுறை கொண்டு போவாங்க. ஆனா இங்க என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னாங்க, தன்னுடைய பையன் வந்து கஷ்டப்படக்கூடாது, தன்னுடைய பொண்ணு வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறத வந்து மட்டுமே கருத்தில் கொண்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு தாங்க எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சாலும் சரி பரவாயில்ல, தம் பிள்ளைங்க வந்து ஜாலியாக இருக்கட்டும்னு நினச்சிக்கிட்டு அதை அப்படியே விட்டு கொடுத்துட்றாங்க. கடைசியாக இவங்களுக்கு கடைசி காலத்தில் சோறு தண்ணி கூட போடுறானா என்னமோ அது தெரியல எனக்கு. ரொம்ப நிறைய குடும்பங்களில் வந்து பெற்றோர்களை பார்க்காம கைவிட்டுட்டு தான் போகிறாங்க. ஆனால் பாருங்க, பெற்றோர்கள் இப்படி வளர்த்தி வைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய பேசிக் வர வருமானத்தில் அடுத்த தலைமுறை ஜாலியாக வாழுது, கஷ்டம் என்னன்னு தெரியாமல் வாழுது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் நிறையா குடும்பங்களில் அந்த பணத்தினுடைய அருமை தெரியாமல் அது எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தான்றோடித்தனமாக செலவு பண்ணி சூதாட்டம், குடி, இன்னும் பல, அதாவது அந்த பணம் வந்து ஏதோ எளிதாக வர்ற மாதிரி நினச்சிக்கிட்டு பெற்றோர்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியலைங்க. அதை பற்றி அவங்க கவலைப்படவும் இல்லைங்க. ஏன்னா அதை சொல்லி கொடுத்து வளர்க்கல ஆச்சுங்களா. அதனால் என்ன ஆகுது, பணங்கிறது எளிதாக கிடைக்கும் போல தெரியுது அந்த பூமியில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த குடும்பங்கள் இப்படி நடக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி வர்க்கத்தில் நிறையா பசங்க தன்னுடைய குடும்பத்தை வந்து தூக்கி நிறுத்தணும்னு பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுகளாக இருந்தாலும் சரி படித்து இன்னைக்கு நிறையா துறைகளில் வேலையில் இருக்காங்க, தன்னுடைய சொந்த காலில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பணத்து மேலே வந்து எப்படி வருது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஒரு ஐடியில் இருக்கிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ காலைல பத்து மணிக்கு கம்ப்யூட்டருக்கு முன்னாடிக்கு வந்தால் நைட்டு பத்து மணியோ பதினோரு மணிக்கு தான் அந்த கம்ப்யூட்டரை ஆஃப் பண்ணி வச்சுட்டு போக முடியும். அதனால வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் நமக்கு சில லட்சங்களில் வருமானம் வருது அப்படிங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க ஆச்சுங்களா. அதனால் அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டால் நம்ம வந்து வருமானத்தை கொண்டு வர முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஆனால் பேசிக்காக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேனுங்கிறாங்க, பல கோடி சொத்து இருக்குது அதை பார்த்தா போதும் அப்படிங்கிறாங்க. பல லட்சக்கணக்கான வருமானத்தை அப்பார்ட்மெண்ட் வாடகை அல்லது வந்து சில இடங்களை வாடகைக்கு விட்டதன் மூலம் வரக்கூடிய வாடகை வருமானம், அப்புறம் வந்து ஃபைனான்ஸ் பண்ணி அதில் வர வருமானம், இப்படி வந்து தினசரி வந்து கொட்டிக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட குடும்பங்கள் என்ன நடக்குது அப்படின்னாங்க, பசங்க வந்து நம்ம எல்லாத்தையும் குறை குற்றம் சொல்ல முடியாதுங்க. ஆனால் மேக்சிமம் அதிகபட்சமான பணக்கார குடும்பங்களில் இந்த பிள்ளைங்க அப்படி தான் இருக்காங்க. அதாவது அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சில குடும்பங்கள்கிட்ட இருக்கிற பசங்க பிள்ளைங்க வந்து ரொம்ப நாகரிகமாகவும் ரொம்பவும் யதார்த்தமாகவும் இருக்காங்க பணக்காரராக இருந்தால் கூட. ஆனால் பெருவாரியான ப இதில் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி மதிக்கிறதே கிடையாதுங்க. மிடில் கிளாஸ் ஜனத்தை பார்த்தாவே ஏதோ அருவருக்கத்தக்க ஒரு ஐந்து வந்து நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதே பணக்காரன் டு பணக்காரன் அவங்களுக்குள்ள வந்து ஒரு பாண்டிங் உருவாகுது. ஏழைகள் வந்து அவன் தாய் மாமனாக இருக்கலாம், அத்தை மகனாக இருக்கலாம், மாமா மகனாக இருக்கலாம், அல்லது அத்தை மகளாக இருக்கலாம், அல்லது அத் எவ்வளவோ ஒரு சொந்த சித்தப்பு மக்கன் பெரியப்ப மக்கன் இப்படி எல்லாமே இருக்கலாம். பட் அவன்கிட்ட வசதி இல்லைன்னா மதிக்கிறது இல்லைங்க. எங்கேயா ஒரு தூரமாக இருந்து ஒருத்தன் வருவான், அவன் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், அவனுக்கு வந்து சலாம் போடுவாங்க, சல்யூட் வைப்பாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இலையில கூட உட்கார்ந்தா கூடங்க நல்லவனுக்கு வந்து பரிமாறுறதை விட பணக்காரனுக்கு தான் ஓடி ஓடி பரிமாறுறாங்க. அப்போது நல்லவன் அப்படிங்கிறவனே பணக்காரன் அப்படின்னு ஆகி போயிருதுங்க. சத்தியம், தர்மம், நியாயம், நல்லொழுக்கம், நற்சிந்தனை, நல்ல உயரிய நோக்கோட பயணிக்கிற குடும்பங்களை வந்துங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன்றுக்கு மொத்த அதாவது தெருவில் ஊர் அதாவது பசியால் வாடிக்கிட்டு இருக்கிற நாயை விட கேவலமான ஒரு குடும்பமாக நினைக்கிறாங்க. அதே பணக்காரன் கேப் மாதிரி முல்லை மாதிரி முடிச்சவைக்கு அந்த சேதியாக இருந்தால் கூட அவனுக்கு மரியாதை நிறையா கொடுக்குறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நல்லவன் என்பவன் பணத்தின் அடிப்படையில் மட்டுமே நிர்ணய நிர்ணயிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள அது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரிங்க, எந்த இனமாக இருந்தாலும் சரிங்க, அப்படிதான் முடிவு பண்ணுறாங்க. பணத்துக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க. அந்த காலத்தில் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து பெண் எடுக்கணுமோ அல்லது பெண் கொடுக்கணும்னா அவங்க குடும்பத்தில் வந்து அந்த பையன் நல்லவனா அப்படின்னு பார்க்கணும், அந்த பொண்ணு நல்ல பொண்ணான்னு பார்க்கணும். ஒரு பெண் என்பவள் ஒரு குடும்பத்துக்கு வரும்போது அந்த குடும்பத்தினுடைய எதிர்கால சந்ததியை அவங்க உருவாக்கி கொடுக்குறாங்க ஆச்சுங்களா. அதனால் நம்ம குடும்பத்துக்கு வரவங்க அவங்க வந்து ஒரு என்ன சொல்றதுங்க, குடும்பத்துக்கு வர தேவதை, நம்ம குடும்பத்தை அடுத்த ஜெனரேஷனை கொண்டுகிட்டு போகிற ஒரு தாய். அதனால தான் தமிழ் கடவுள்களில் பெருவாரியான குலதெய்வ கோயில்களில் பெண்கள் தான் அதிகமாக, பெண் தெய்வங்கள் தான் அதிகமாக குலதெய்வ கோயிலில் தெய்வமாக இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஆனால் குலதெய்வ கோயிலை பற்றி புரிதலை கூட சொல்லிக் கொடுக்காம நம்ம சமுதாயம் வளர்த்தி வச்சிருக்கிறாங்க. நம்ம சமுதாயம் மட்டும் இல்லை, நிறையா சமுதாயம் அப்படிதான் இருக்குதுங்க. தயவு செஞ்சு இப்பவும் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுத்து வளங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு பணம் எப்படி வருதுங்கிறத சொல்லுங்க. சொல்லாமல் வளர்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை கோடி சம்பாரித்து வச்சுருந்தாலும் அடுத்த தலைமுறை அதை அழிச்சிரும். நன்றி, வணக்கம். மீண்டும் பேசுவோம்.